அனைவருக்கும் வணக்கம். பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான ராசி பலன்கள். ஆகஸ்ட் மாதம் சனிக்கிழமை, ஸ்ரீ விளம்பி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. வரலாற்றில் இன்று எனிட் ஃப்ரைட்டன் அவர்கள் பிறந்த தினம் இன்று. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து எட்டு நாற்பத்தி ஐந்து, மாலை ஐந்து பதினைந்து ஆறு. ராகு காலம் ஒன்பது பத்து முப்பது, குளிகை ஆறு ஏழு முப்பது, யமகண்டம் ஒன்று முப்பது மூன்று, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். திதி இன்று மாலை நான்கு இருபத்தி இரண்டு வரை அமாவாசை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று அதிகாலை மூன்று இருபத்தி எட்டு வரை பூசம், பின்பு ஆயில்யம். யோகம் மரண அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் உத்திராடம் திருவோணம். mesham. mesham ராசி நேயர்கள் எண்ணம் செயலில் உற்சாகம் நிறைந்திருக்கும். கூடுதல் உழைப்பினால் தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். பணவரவில் திருப்திகரமான நிலை உண்டாகும். பிள்ளைகள் படிப்பில் முன்னேற்ற தேவையான வழிவகை செய்வீர்கள். வீட்டில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். வெளிநாடுகளுக்கான பயணங்களால் நன்மை ஏற்படுங்க. நிர்வாகத்தில் உங்களின் தனித்திறமைகள் வெளிப்படும். நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். மனை சம்பந்தமான விவகாரங்களில் சாதகமான தீர்வு கிடைக்குங்க. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நன்மை கிடைக்கும். பரணி தனித்திறமைகள் வெளிப்படும். கிருத்திகை அன்பு அதிகரிக்குங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் எதிரியால் இருந்த மறைமுக தொல்லைகள் குறையும். வெற்றி பாதையில் வீடு நடை போடுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் வியத்தகு வளர்ச்சி ஏற்படும். பண வரவு கிடைக்குங்க. நண்பர்களுடன் விருந்து விழாவில் கலந்து கொள்வீர்கள். உத்தியோகஸ்தர்கள் சக ஊழியர்களை அனுசரித்து செல்லவும். ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட புதுவிதமான எண்ணங்கள் தோன்றும். புனித யாத்திரை செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். சுய தொழில் சம்பந்தமான முயற்சிகளும் மேலோங்கும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை அனுசரித்து செல்லவும். ரோகிணி புதிய எண்ணங்கள் தோன்றும். மிருகசிரீஷம் முயற்சிகள் மேலோங்கும். midhunam. midhunam ராசி நேயர்கள் உங்களின் திறமையை வளர்த்துக் கொள்வீர்கள். பேச்சில் உற்சாகம் நிறைந்திருக்கும். தொழில் வியாபாரத்தில் அபரிவிதமான வளர்ச்சி ஏற்படும். பணவரவால் சேமிப்பு அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நண்பர்களின் மூலம் புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து கிடைக்கும் பண உதவியால் இழந்த பொருட்களை மீட்க முயற்சி செய்வீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடம் வாக்குவாதங்களை தவிர்த்து அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு.
அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் வாய்ப்புகள் அமையும். திருவாதிரை எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். புனர்பூசம் அமைதியாக செயல்படவும். கடகம். கடகம் ராசி நேயர்கள் ஆன்மீக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நண்பரின் வழிகாட்டுதல் உற்சாகத்தை கொடுக்குங்க. தொழில் வியாபாரத்தில் அபரிவிதமான வளர்ச்சி ஏற்படும். உபரி வருமானம் கிடைக்கும். குடும்ப தேவை பெருமளவில் நிறைவேறும். மனதில் புதுவிதமான எண்ணங்கள் தோன்றும். புதிய நபர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. எதிர்பார்த்த உதவிகள் கால தாமதமாக கிடைக்கும். செய்யும் பணிகளில் பிறரின் விமர்சனங்கள் உண்டாகும். செய்யும் காரியங்களை பதட்டமின்றி நிதானத்துடன் மேற்கொள்ளவும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் வாக்குவாதத்தை தவிர்க்கவும். பூசம் தேடல் உருவாகும். ஆயில்யம் விமர்சனங்கள் உண்டாகுங்க. simmam. simmam ராசி நேயர்கள் உறவினரின் கூடுதல் பாசம் வியப்பை கொடுக்கலாம். எதிர்கால நலனில் கூடுதல் அக்கறை கொள்வீர்கள். தொழில் வியாபாரத்தில் கூடுதல் நேரம் பணிபுரிய வேண்டியதிருக்கும். சேமிப்பு பணம் முக்கிய செலவுகளுக்கு பயன்படும். ஒவ்வாத உணவு உண்ண வேண்டாங்க. வியாபாரம் சம்பந்தமான கடன் உதவிகள் கிடைக்கும். வாகன பயணங்களில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. தொழில் சம்பந்தமான புதிய முடிவுகள் எடுப்பதில் கவனத்துடன் இருக்கவும். பணியில் சக ஊழியர்களை அனுசரித்து செல்லவும். சுப செய்திகளால் மகிழ்ச்சி உண்டாகும். அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் உதவிகள் கிடைக்கும். பூரம் கவனம் வேண்டுங்க. உத்திரம் மகிழ்ச்சி உண்டாகும். kanni. kanni ராசி நேயர்கள் எதிர்மறை எண்ணம் உள்ளவரை சந்திக்க நேரிடலாம். திட்டமிட்ட பணி நிறைவேற்ற பொறுப்புணர்வு அவசியம். தொழிலில் உற்பத்தி விற்பனை சுமாராகவே இருக்கும். முக்கிய செலவுக்காக பணம் கடனாக பெறுவீர்கள். பிள்ளைகளின் செயல்பாடு மன ஆறுதலை கொடுக்கும். விவாதங்களின் மூலம் சாதகமான சூழல் அமையும். ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். புதிய நபர்களால் தொழில் வாய்ப்புகள் அமையும். மகான்களின் தரிசனமும் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் சுப விரயம் ஏற்படும். பணிகளில் கவனம் தேவைங்க. போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். அதிர்ஷ்டமான திசை தென் மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் சாதகமான சூழல் அமையும். அஸ்தம் மகான்களின் தரிசனம் கிடைக்கும். சித்திரை பணிகளில் கவனம் தேவைங்க.
துலாம். துலாம் ராசி நேயர்கள் புதியவர்களின் அறிமுகமும் நட்பும் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி நிலை திருப்திகரமாக இருக்கும். உபரி வருமானம் சேமிப்பு ஆகுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்வு ஏற்படும். பெற்றோரின் விருப்பம் அறிந்து நிறைவேற்றுவீர்கள். அரசாங்கத்திடமிருந்து எதிர்பார்க்கப்பட்ட அனுகூலமான செய்திகள் கிடைக்கும். பொருட்சேர்க்கை உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவும் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்கள் வேலையில் கவனத்துடன் செயல்படவும். சொந்த ஊருக்கான பயணங்களால் அனுகூலமான பலன்கள் கிடைக்குங்க. அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை காரிய சித்தி உண்டாகும். சுவாதி அனுகூலமான நாளாக அமையும். விசாகம் ஆதரவு கிடைக்குங்க. viruchigam. viruchigam ராசி நேயர்கள் உங்களின் நற்செயலை சிலர் விமர்சனம் செய்வார்கள். அவர்களிடம் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்வீர்கள். தொழில் வியாபாரம் கூடுதல் முயற்சியால் சராசரி இலக்கை அடையும். பணவரவை விட செலவு அதிகரிக்கும். வாகனத்தில் மித வேகத்தை பின்பற்றுங்கள். உறவினர்களுக்கிடையே உறவு நிலை மேம்படுங்க. பணப்புழக்கத்தில் எச்சரிக்கை வேண்டும். எடுத்துரைக்கின்ற பேச்சுக்களால் நற்பலன்கள் உண்டாகும். நிர்வாகத்தில் சில மாற்றங்களை செய்வதன் மூலம் சாதகமான சூழல் அமையும். அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மயில் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் நற்பலன்கள் உண்டாகும். அனுஷம் மகிழ்ச்சி கிடைக்கும். கேட்டை மேன்மை உண்டாகுங்க. thanushu. thanushu ராசி நேயர்கள் எதிர்கால நலன்களை கவனத்தில் கொள்வீர்கள். தொழில் வியாபாரத்தில் உள்ள அனுகூல தன்மையை பாதுகாத்திடுங்கள். சேமிப்பு பணம் மூலம் முக்கிய செலவுக்கு பயன்படும். உடல் நலத்திற்கு மருத்துவ சிகிச்சை தேவைப்படலாம். எதிலும் துணிச்சலுடன் ஈடுபட்டு லாபம் அடைவீர்கள். புதிய ஆராய்ச்சி சம்பந்தமான தேடல் உருவாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு மேன்மையான சூழல் அமையும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்க செயல் திட்டம் தீட்டுவீர்கள். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் லாபம் அடைவீர்கள். பூராடம் ஆராய்ச்சி சம்பந்தமான தேடல் உருவாகும். உத்திராடம் சுப விரயம் ஏற்படுங்க. magaram. magaram ராசி நேயர்கள் பொது விஷயங்களில் கருத்து சொல்வதால் அவப்பெயர் ஏற்படலாம். தொழில் வியாபார நடைமுறை தாமக்கதியில் இயங்கும். மிதமான பணவரவு கிடைக்கும். பெண்கள் அதிகம் பயன் தராத பொருட்களை வாங்க வேண்டாங்க. பிரபலமானவரின் நட்பும் கிடைக்கும். தொழிலில் கூட்டாளிகளுடன் அமைதியுடன் நடந்து கொள்ளுங்கள். பிறருக்கு உதவும் பொழுது கவனமாக இருக்கவும். பணியில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். எதிர்பாராத உதவிகளும் கிடைக்கும். மனதில் புதுவிதமான இலக்கை நிர்ணயம் செய்வீர்கள்.
அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் புதிய நட்பு கிடைக்கும். திருவோணம் விவேகத்துடன் செயல்படவும். அவிட்டம் சுப செய்திகள் கிடைக்குங்க. kumbam. kumbam ராசி நேயர்கள் மனதில் கூடுதல் நம்பிக்கை கொள்வீர்கள். தொழில் வியாபாரம் செழிக்க மாற்று உபயம் பின்பற்றுவீர்கள். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். பெண்கள் சலுகை விலையில் வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்குவீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவால் பொருளாதார மேன்மை உண்டாகும். மனக்கவலைகள் குறைந்து மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். புதிய தொழில் முயற்சிகளால் சுப விரயம் ஏற்படும். பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் அமையுங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் பொருளாதார மேன்மை உண்டாகும். சதயம் ஆதரவு கிடைக்குங்க. பூரட்டாதி பதவி உயர்வு கிடைக்கும். மீனம். மீனம் ராசி நேயர்கள் திட்டமிட்ட செயல் நிறைவேறுவதில் கால தாமதம் ஏற்படலாம். வியாபாரத்தில் பணவரவு சுமாரான அளவிலே இருக்கும். பண வரவை விட நிர்வாக செலவு அதிகரிக்கும். உணவுப் பொருட்களை தரமறிந்து உண்பது மிகவும் நல்லதுங்க. தாயின் அன்பும் ஆசியும் மனதிற்கு ஆறுதலை கொடுக்கும். பங்குதாரர்களின் உதவியால் தொழிலை அபிவிருத்தி செய்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் சுப செய்திகள் வருங்க. புண்ணிய தலங்களுக்கான யாத்திரை மேற்கொள்வீர்கள். அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி தொழிலை அபிவிருத்தி செய்வீர்கள். உத்திரட்டாதி அந்யோன்யம் அதிகரிக்கும். ரேவதி புனித யாத்திரை மேற்கொள்வீர்கள். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you thank you for வாட்சிங்.